சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அடுத்த ஐந்து நாட்களில் tamilnadu நாற்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு தரப்படும் ரூபாய் இரண்டாயிரம். நீங்கள் லிஸ்டில் இருக்கீங்களா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் கீழ் இருபதாவது தவணை நிதியை பெறும் விவசாயிகளுக்கு நல்ல செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. pm kisan திட்டத்தின் இருபதாவது தவணை விரைவில் அளிக்கப்பட உள்ளது. இந்த முறையும் கோடிக்கணக்கான விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் நேரடியாக ரூபாய் இரண்டாயிரம் செலுத்தப்பட உள்ளது. அதன்படி pm kisan இருபதாவது தவணை எப்போது? pm kisan Yojana திட்டத்தின் அதாவது pm kisan Yojana ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாவது தவணை கடந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விவசாயிகளின் கணக்குகளில் செலுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின்படி நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை தவணை தொகை செலுத்தப்படும். எனவே இருபதாவது தவணை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் அல்லது நான்காம் வாரத்தில் வர வாய்ப்பு உள்ளது. அதாவது இந்த வாரம் அடுத்த ஐந்து தினங்களுக்குள் பணம் வரும். மேலும் இது குறித்து அரசாங்கத்திடம் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வரவில்லை என்றாலும் இதற்கான நடைமுறைகள் தொடங்கியுள்ளன. அதன்படி எந்த விவசாயிகளுக்கு இருபதாவது தவணை கிடைக்கும்? இகேஒய்சி முடித்தவர்கள், பயனாளிகள் பட்டியலில் பெயர் உள்ளவர்கள், சரியான வங்கி விவரங்களை கொடுத்து இருப்பவர்கள் மற்றும் விவசாய பதிவேட்டில் பெயர் உள்ளவர்கள் ஆகிய விவசாயிகளின் கணக்குகளுக்கு மட்டுமே அரசாங்கம் ரூபாய் இரண்டாயிரம் செலுத்தும். இந்த தகவல்களில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் பிஎம் கிசானின் அடுத்த தவணை கிடைக்காமல் போகலாம். அதன்படி தமிழகத்தில் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய உள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகபட்சமாக மூன்று புள்ளி இருபத்தி நான்கு லட்சம் விவசாயிகள் இந்த தவணை தொகையினை பெற உள்ளனர். மேலும் pm kisan திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மூன்று சம தவணைகளாக அவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடி பயன் பரிமாற்றம் அதாவது டிபிடி மூலம் செலுத்தப்படுகிறது. மேலும் பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயரை சரிபார்ப்பது எப்படி? ஒவ்வொரு முறையும் பயனாளிகள் பட்டியலில் அதாவது pm kisan beneficiary list இருந்து சில விவசாயிகளின் பெயர்கள் நீக்கப்படுகின்றன. எனவே இந்த முறையும் உங்கள் பெயர் இருக்கிறதா என்று சரிபார்ப்பது அவசியம். அதன்படி விவசாயிகள் பிஎம் கிசானில் பதிவு செய்திருப்பது மட்டும் போதாது, விவசாய பதிவேட்டிலும் பெயர் இருப்பது அவசியம். இதற்கு உங்கள் மாநிலத்தின் அரசு இணையதளத்தில் உள்நுழையவும் அல்லது விவசாய பதிவேட்டு செயலியை பதிவிறக்கம் செய்யவும் அல்லது அருகிலுள்ள இ சேவை மையத்திற்கு சென்று விண்ணப்பத்தை நிரப்பவும். இதுவரை விவசாயிகளுக்கு பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் அல்லது ஜூலை, ஆகஸ்ட், நவம்பர் மற்றும் டிசம்பர், மார்ச் மாதங்களில் மூன்று தவணைகளாக ரூபாய் ஆறாயிரம் விவசாயிகளுக்கு அரசாங்கம் வழங்கி வருகிறது. இதன் மூலம் ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் வங்கி கணக்கில் நேரடியாக வந்து சேரும். அதன்படி இகேஒய்சி முடித்த பயனாளிகள் பட்டியலில் பெயர் உள்ள சரியான வங்கி விவரங்களை கொடுத்துள்ள மற்றும் விவசாய பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் அதாவது pm kisan சம்மன் நிதி யோஜனா இருபதாவது தவணை தொகை எந்த தடையும் இல்லாமல் அடுத்த ஐந்து நாட்களில் கிடைக்கும். மற்ற விவசாயிகள் உடனடியாக தங்கள் தகவல்களை புதுப்பிக்க வேண்டும். இதனால் இந்த முறை அவர்களின் தவணை தொகை தடைபடாமல் இருக்கும். மேலும் இருபதாவது தவணை தொகையான ரூபாய் இரண்டாயிரம் உங்கள் கணக்கிலும் வர வேண்டுமென்றால் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இன்றே மேற்கொள்ளுங்கள். இருபதாவது தவணை தொடர்பான புதிய அப்டேட்களை தெரிந்து கொள்ள pm kisan இணையதளமான pm kisan dot gov dot இன்னை தொடர்ந்து கண்காணிக்கவும், எஸ்எம்எஸ் அலர்ட்களையும் அவ்வப்போது சரிபார்க்கவும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.